வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய டி டுவெண்டி அணியின் அடுத்த கேப்டன் யார்? ஆலோசனை கூட்டத்தில் கடும் வாக்குவாதம், கம்பீர் பரபரப்பு பேட்டி. அதாவது இந்தியா வர்சஸ் இலங்கை அணிகள் மோதும் டி டுவெண்டி ஒரு நாள் போட்டி கொண்ட தொடர் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்க இருக்கு. இந்த தொடரில் பங்கேற்கும் இந்திய அணியை தேர்வுக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருந்தது. ஆனால் புது பயிற்சியாளராக வந்திருக்கும் கம்பீர் பல்வேறு கண்டிஷன்களை போட்டு இருக்காராம். இதில் ஒன்று கூட பிசிசிஐவால் இன்னும் நிறைவேற்றக்கூட முடியல. கம்பீர் மட்டும் பயிற்சியாளராக வந்துள்ள நிலையில் பேட்டிங் பயிற்சியாளர் யார், பவுலிங், ஃபீல்டிங் பயிற்சியாளர்கள் யார் என்று இன்னும் பிசிசிஐ அறிவிக்கவில்லை. இது போதாதுன்னு பார்த்தோம்னா கம்பீர் டி டுவெண்டி கேப்டனாக சூரியகுமார் யாதவை தான் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வராரு. ஆனால் தேர்வு குழுவில் உள்ள அஜித் அகர்கரும் பிசிசிஐ செயலாளர் ஜெய்சா ஆகியோரும் ஹர்திக் பாண்டியா தான் டி டுவெண்டி அணியின் கேப்டனாக வர வேண்டும் என்று கூறுகிறாரு. ஏன்னு பார்த்தோம்னா சூரியகுமார் யாதவ் கடந்த தென்னாப்பிரிக்க தொடரில் கேப்டனாக சிறப்பாக செயல்பட்டதாகவும் அவருக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கம்பீர் வலியுறுத்தியதாக கூறப்படுது. இந்த சூழ்நிலையில் தான் ஹர்திக் பாண்டியாவிடமே தாம் பேசிய நிலையில் புரிய வைப்பதாகவும் கம்பீர் கூறியிருக்காரு. எனினும் ஹர்திக் பாண்டியா இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் தெரியுது. இதே போன்று வீரர்கள் தேர்வு மற்றும் ஒரு நாள் அணியின் கேப்டன், துணை கேப்டன் போன்ற விஷயங்களிலும் காம்பீரின் தலையீடு அதிகமாக இருப்பதாகவும் கூறப்படுது. இதனால் தேர்வுக்குழுவின் தலைவரான அஜித் அகர்கருக்கும் காம்பீருக்கும் ஈகோ மோதல் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதன் காரணமாக ஒருமித்த கருத்து எட்டப்படாததால் நேற்றைய தினம் நடைபெற இருந்த இந்திய அணியின் தேர்வுக்குழு கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டு இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கு. இன்னும் இந்தியா இலங்கை தொடருக்கு பத்து நாட்கள் உள்ள நிலையில் வரும் இருபத்தி இரண்டு மூன்றாம் தேதியன்று இலங்கைக்கு இந்தியா செல்ல இருப்பதாக திட்டமிடப்பட்டு இருந்தது. ஆனால் இதுவரை எந்த ஒரு முடிவும் எட்டப்படாததால் இந்திய கிரிக்கெட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் ரசிகர்கள் குழம்பியும் வராங்க. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.